டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய கால பொழுதிலே கதை வழி அறமொழி என்ற நிகழ்வின் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன். மகாபாரதத்தில் ஒரு சிறிய கதை. அர்ஜுனனுக்கும் கண்ணனுக்கும் ஒரு பிரச்சனை வந்தது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், தர்மவான் தர்மவான் கொடைவள்ளல் கொடைவள்ளல் என்று கர்ணனைத்தான் சொல்லுகிறார்களே, ஏன் எங்களுடைய அண்ணனாகிய கர்ணன உருஷன் என்று சொல்லப்படுற தர்மனும் பெருங்கொடையாளிதானே, ஆகவே ஏன் தர்மனுக்கு கிடைக்காத அந்த பட்டம் கர்ணனுக்கு கிடைத்திருக்கிறது என்று கண்ணனை அர்ஜுனன் கேட்டான். கண்ணன் சொன்னான், அப்படி ஒன்றும் இல்லைடா, அவன் உண்மையான தர்மவான் அவன் தான். உன்னுடைய அன்னையாக நேரடி உன்னுடைய அன்னையாக நீ பெரிய அன்னையாக சொல்லுகின்ற உதுசல்லும் பார்க்க அவன் அதிகமான தர்மம் செய்பவன், எதிர்பார்க்க இல்லாத தர்மங்களை செய்பவன். அதை நிரூபி பார்க்கலாம் என்று அர்ஜுனன் கேட்குறான் கண்ணன். எப்படி அவன் கூட அண்ணனிலும் பார்க்க தர்மனிலும் பார்க்க இவ்வாறு அவனுக்கு பட்டமே தர்மன், தர்மம் செய்பவன், அதிலும் பார்க்க இப்படி கர்ணனுக்கு தர்மம் செய்கின்றவன் என்ற பட்டம் வந்தது, நிரூபி பார்ப்போன்னு சொன்னோடனே கண்ணன் சொன்னான், நீ ஒன்று செய், நீ ஒரு பிராமணனாக மாறும், நானும் ஒரு மாறுகிறேன், ரெண்டு பேரும் ஒரு விஷயத்துக்கு போக போகிறோம். போனால் போகிறாங்க ரெண்டு பேரும், ரெண்டு கிளப் பிராமணர்களாக மாற்றம் அடைஞ்சு உருவத்தை மாற்றிக்கொண்டு அலங்காரம் செய்து இது வகையில் போகிறாங்க. போய் கர்ணனுடைய அரண்மனைக்கு போய் சொல்லுகிறார்கள். கர்ணன் கேட்கிறார், என்ன விஷயம், ஏன் வந்தீர்கள், அந்தணர்கள் ஏன் வந்தீர்கள்? அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் யாகம் செய்வதற்கு கொஞ்சம் சந்தன கட்டைகள் தேவை, சந்தன மரங்கள் தேவை, தருவீர்களா? அவன் சொன்னான், உதவி பெரிய வேலையா, எதற்கான கொடுக்குறது என்னுடைய வேலை, சந்தனக்கட்டை எவ்வளவு வேணும், எத்தனை மரங்கள் வேணும் சொல்லுங்கள், எவ்வளவு மரங்கள் வேணும், ஆனால் இப்போ எங்களுக்கு தேவையில்லை, நீ வை, நாங்கள் தேவையான போது கேட்கின்றோம் என்று சொன்ன உடனே, சரி நான் வச்சு தருகிறேன், நீங்கள் போயிட்டு வாருங்கள், எனக்கு இடம் இருக்குது வச்சு தரணும்னு சொல்லிட்டான். திருப்பி என்ன செய்கிறார்கள், இவர் ரெண்டு பேருமாக தர்மனாகிய அண்ணனிடம் வருகிறார்கள். உதர்சனன் என்று சொல்லப்படுகின்ற அர்ஜுனன் என்ற மூத்த தமையன், அவனிடம் வந்து கேட்கிறார்கள், தர்மரே, தர்ம மகாராஜா, எங்களுக்கு நாங்கள் யாகம் செய்வதற்கு சந்தன கட்டிகள் தேவை இருக்கிறது, கொஞ்சம் சந்தன கட்டிகள் தருவீர்களா? அவரும் சொல்கிறார், எத்தனை சந்தன கட்டை வேண்டுமோ தருகிறேன், எடுத்து பெற்றுக்கொள்ளுகிறேன். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இப்போ வேண்டாம், நாங்கள் கேட்கின்ற போது தாருங்கள். சரி, கொஞ்சம் நாள் போயிட்டுது. நாள் போன உடனே நல்ல மழை, ஒரு மழை காலம், மழை காலத்திலே போகிறார்கள். போன உடனே தர்மனிட்ட போய் கேட்கிறார்கள், தர்மரே மகாராஜா, நாங்கள் கூறிய சந்தனக்கட்டைகளை எங்களுக்கு காஞ்ச கட்டைகளாக, அங்கள் ஓகமம் வளர்ப்பதற்கு மழை பெய்யுது, காஞ்ச கட்டைகளாக தாருங்கள். அவர் சொல்கிறார், இப்போது காஞ்ச கட்டை எங்கே வெட்டுறது, சந்தன காடு இருக்கிறது, ஆனால் வெட்டினால் இப்போது ஈர மழை, ஈரத்துக்குள்ளிட்டால் ஈரக்கட்டைகளான் வரும், காஞ்ச கட்டைகளுக்கு நான் இப்போ இங்கே போவேன், கொஞ்ச நாள் பொறுங்கள், கொஞ்ச நாள் பொறுத்து பாருங்கள் தாரேன்னு சொல்கிறான்.
திருப்பி உடனே கண்ணன் சொல்கிறான், வா கூட்டி அர்ஜுனா வா, கர்ணன்ட்ட போக வேண்டும். கர்ணன்ட்ட கூட்டிக்கொண்டு போனால் கர்ணன் சொல்லுவான், உங்களுக்கு வேண்டிய சந்தனக்கட்டை தானே, இப்போது மழை பெய்கிறது, கோடரி எடுக்கிறது, ஆனால் சந்தனக்கட்டையில் இப்போது ஈர விறகு தான் இருக்கும், உலர்ந்த விறகு இருக்காது. ஆகவே என்ன செய்யுங்கள், அந்த கோடாரி எடுத்து வா, எடுத்து வந்து சொல்லி தன்னுடைய கதவுகள் 2-3 இருக்கின்றன, அந்த கதவுகளை விட்டுக்கடா சொல்லிட்டான். கதவு ஜன்னல் எல்லாத்தையும் விட்ட சொல்லிட்டான் கர்ணன். சொன்னோன்னே கதவுகளை விட்டுறாங்க. அப்போ ஏன் என்று சொன்னால் அந்த கதவுகள் எல்லாம் போடப்பட்டிருந்தது சந்தனக்கட்டையாலே, அவை வீட்டுக்குள்ளே இருந்ததினாலே உலர்ந்து போய்த்தான் இருக்கின்றன. இதை கொண்டு வந்து கொடுத்தான் கர்ணன், கொண்டு வந்து கொடுத்தான். யாருக்கு? 2 பிராமணர்களுக்கும். இங்கே வந்து வெளியில் வந்தோன்னு சொன்னான், பாத்தியா கொன்னன் என்ன செய்தான், தர்மன் என்ன செய்தான், மழைக்கு போட்ட பிறகு வரங்கன்றான். இவன் என்ன செய்கிறான், தன் வீட்டில் இருக்கிற இதுகளே உடைச்சு கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு இருக்கிறான். அதனால் தான் இவன் தர்மத்திலே இவனை வெல்லுவதற்கு, கர்ண கொடையிலே இவனை வெல்லுவதற்கு எவரும் இல்லை என்பதை புரிந்து கொள் என்று சொல்லி உபதேசம் செய்தான் கண்ணன். ஆக கொடை செய்வதற்கு கால மனம் இருக்க வேணும், கால நேரம் பார்க்கக்கூடாது. எந்த நேரத்திலேயும் எதையும் கொடுக்கிற தயாராகின்ற சிந்தனை எல்லோருக்கும் வராது. அது வந்தால் ஒரு பெரிய விஷயம். அதனால் தான் அவனை தர்ம தேவதை அவனை காப்பாற்றிய என்று கூட அங்கால பின்னாலே செய்து வரும். ஆக தர்மம் தலை காக்கும் அந்த அடிப்படையிலே வாழ்ந்தவன் கர்ணன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.